எல்லாருமே குல்ஃபி ஐஸு சாப்பிட்ருப்பீங்கங்க. இந்த மாதிரி ஆம்லேட்குல்பி வந்து யாராச்சும் சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்ருந்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்க்கும்போது பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க ஆம்லேட் குல்ஃபிங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த ஒரு குச்சி இருந்தாலே போதுங்க, இந்த டிஷ்ஷை வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருமே குல்ஃபி ஐஸு சாப்பிட்ருப்பீங்கங்க. இன்றைக்கி வந்து ஆம்லேட் குல்ஃபி தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. 4 முட்டை எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பாத்திரத்தில் வந்து முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். டக்குன்னு செஞ்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து சுகர் சேர்த்துக்கிறேன். இந்த ஆம்லேட் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவு வந்து பால் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி வந்து நவீன் சிக்கன் பொடி எடுத்துருக்கேங்க. தேவைப்பட்டால் நீங்கள் வந்து தனி மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கோங்க. இந்த சிக்கன் பொடி சேர்க்கும் போது ரொம்ப கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து நல்லா அடிச்சுக்கிடலாம். பாருங்கள், முட்டையை வந்து நல்லா அடித்து வச்சுக்கிட்டேங்க. இந்த சைடு வந்து தோசை தவா வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து ஆம்லேட் வந்து நம்ம ஊற்றி எடுத்துக்கலாங்க. ஆம்லேட் வந்து ஊற்றிட்டாச்சுங்க. இப்போ அது மேலே கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு சைடு வெந்துருச்சுங்க, அதை வந்து திருப்பி போட்டுக்கிட்டேன். ரெண்டு சைடுமே ஆம்லேட் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து அப்படியே நம்ம வந்து குச்சி வந்து வச்சுட்டேங்க. அப்படியே சுருட்டிக்கலாம். சுருட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லா ரோல் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து இந்த கார்னரில் வந்து அந்த முட்டை அடித்து வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை வந்து லைட்டாக அப்படியே தடவி விட்டுக்கோங்க. ஸ்பூனை வச்சு கூட தடவி விட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் ஒட்டிக்கிறோம். அப்படியே சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ வந்து அது வந்து ஒட்டிக்கிறோங்க. அப்படியே பாருங்கள், ஆம்லேட் குல்ஃபி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கங்க. இப்படிலாம் செஞ்சு கொடுத்தா பசங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி இன்னும் ரெண்டு செஞ்சுக்கிறேங்க. பாருங்கள், பார்க்கும்போதே அப்படியே சாப்பிட தூண்டுங்க. ஆம்லேட் குல்ஃபி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அது மேலே லைட்டாக கொஞ்சம் வந்து காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் வந்து தூவி விட்ருக்கேங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.